நடிகர் விஜயகாந்த் தன்னை பார்க்க வர எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு சாப்பிட வச்சு அழகு பார்த்த தெரு இந்த ராஜாபதர் தெரு. சென்னை T.நகர் பாண்டி பஜார் மெயின் ரோட்டுக்கு பின்புறமாக இருக்குது இந்த ராஜாபதர் தெரு. நடிகர் விஜயகாந்த் சினிமா வாய்ப்பு தேடிய காலத்துலேருந்து இங்கே தான் தங்கியிருந்தாராம். சினிமா வாய்ப்பு கிடைச்ச பிறகு குறிப்பாக இந்த T.நகர் ராஜாபதர் தெருவில் விஜயகாந்த் தங்கியிருந்த லாட்ஜுக்கு பேர் ரோகிணி லாட்ஜு. இப்போவும் இங்கே நிறைய லாட்ஜ் இருக்கிறத பார்க்க முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் விஜயகாந்த் நடித்த அகல் விளக்கு படத்துக்கு அப்புறமா அடுத்ததாக ஒரு படத்தில் நடிக்கும்போது அந்த படத்தில் விஜயகாந்த் அவர்களுக்கு சாப்பாடு விஷயத்தில் ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு. சாப்பிடக்கூட விட மாட்டாங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குன்னு நினைச்ச விஜயகாந்த் சாப்பாடு நல்லா போடணும், அதுவும் அன்லிமிட்டெட் சாப்பாடு போடணும், எவ்வளோ கேட்டாலும் போடணும்னு முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உழவன் மகன் படத்துக்கு முன்னால் வரைக்கும் சினிமாவில், தமிழ் சினிமாவில் பொட்டல சாப்பாடு தான் போட்டிருந்தாங்களாம் சினிமாவில் வேலை செய்கிற எல்லாருக்கும். தன் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் பேரில் ராவுத்தர் ஃபிலிம்ஸ்னு சினிமா கம்பெனி ஆரம்பித்து முதல் தயாரிப்பான உழவன் மகன் படத்தில் தான் விஜயகாந்த் முதல் முதலாக எல்லாருக்கும் சமமாக வாழை இலை சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்ட பெருமை விஜயகாந்தே சேரும். ஹீரோவான விஜயகாந்த் என்ன சாப்பிட்றாரோ, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாலும் எல்லோரும் கூல்ட்ரிங்க்ஸாக சாப்பிடணும், இளநீர் சாப்பிட்டாலும் எல்லோரும் இளநீர் தான் சாப்பிடணும், சூப் சாப்பிட்டாலும் எல்லோரும் அதுதான் சாப்பிடணும், ஷூட்டிங்கில் மட்டன் சாப்பிட்டாலும் அதுதான் எல்லோரும் சரிசமமாக சாப்பிடணும். ஒவ்வொரு படத்துலேருந்தும் தன் சம்பளத்திலிருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஒதுக்கி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர் நடிகர் விஜயகாந்த். இந்த சமூகத்தில் ஒரு சில பேர் நடிகர் விஜயகாந்த் அவர்களை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்தி அவரை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அவங்க எல்லாரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னா பெரிய கேள்விக்குறி தான். சாப்பாடு போடுறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாமும் வாழை இலையில இருக்குதான்னு பார்க்கறதுக்காக விஜயகாந்தே நேரடியாக சாப்பிட்ற இடத்துக்கு போய் வேட்டியை மடிச்சுக்கிட்டு ஒரு ரவுண்டு வருவாராம். எல்லாரும் சாப்பிட்றதுக்கு அப்புறமா தான் விஜயகாந்த் போய் சாப்பிடுவாராம். நூறு படங்கள் நடிக்கிற வரைக்கும் இந்த ராஜாபதர் தெரு ரூமில் தான் தங்கியிருந்தாராம். பெரிய ஹீரோவாக இருந்தாலும் இவருக்குன்னு தனி ரூமு கிடையாது, கூட்டத்தோட கூட்டமாக தான் படுத்திருப்பாராம். அவ்வளோ எளிமையாக வாழ்ந்திருக்காரு மனுஷன். சாப்பாடு போட்ட காசுக்கு சொத்து சேர்த்து வச்சுருந்தா இப்போ இருக்கிற மாதிரி பத்து மடங்கு சொத்து இருக்குமாம் நடிகர் விஜயகாந்துக்கு. பசின்னு எப்போ வந்தாலும் சாப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குமாம். யாரும் பட்டினியோட திரும்பி போனதே இல்லையாம். இந்த தெரு எவ்வளவு மாறினாலும் விஜயகாந்த் ஞாபகம் மறக்காது.